கந்தபுராணம் சென்ற வார கடைசி பாட்டு. அத்தாணி மண்டபத்தை அடைந்தாள். தனது துன்பத்தைச் சொல்லி பித்து பிடித்தவள் போல் அழுதாள். இந்திராணியை பிடித்து வர எத்தனித்தேன். மாகாளன் கரத்தை வாளால் அறுத்து விட்டான். இனி இந்த வாரம் உங்களையும் அழிக்கப் போகின்றான் என்று அழுது புலம்பினாள். கண்களை சூரனால் நம்ப முடியவில்லை. தாரகனை நோக்கி கூறுவாள், புன்னைப்பார், பூவுலகில் திருமாலை வென்று சக்கரத்தை ஆரமாய் வீரமாய் அணிந்தாய். இந்த பழியை அறமாய் அணி. வீரமாய் அமர்ந்துள்ள சிங்கனை பார்த்து சினந்து கூறுவாள், தீரமான போரில் இந்திரனை ஐராவதத்துடன் உதைத்தீர்களே, அந்த வீரம் எங்கே? அடுத்து சூரனிடம் சென்றாள். வந்த வாசத்தை காட்டி அவள் அவனிடம் கூறினாள், எந்த தேவரும் மஞ்சும் உங்களிடம் அவர்களின் ஏவல நஞ்சவில்லை. எனது கரத்தை வாளால் வெட்டிவிட்டான். கொஞ்சமும் பதறாமல் நீங்கள் அரசு செலுத்துகின்றீர்கள். வஞ்சி நான் இருப்பதை விட இறப்பதே மிக நன்று. அசமுகியின் கண்ணீர் துளிகள் சூரனின் கோபத்தீக்கு வசமான தைலமாகியது. கண்கள் நெருப்பை கக்கின. அசராத அவுண வீரன் சீற்றச் சிரிப்பை வெடித்தான். இந்திரனை சிறைடாமல் விட்டேன். கூரையின் நெருப்பாகிவிட்டான். சிந்தும் உதிரத் துளிகளின் புகழை எரித்து விட்டது. பந்தத்தை நான் அறுப்பதா? நன்று என் அரசியல். தந்தை புலம்புவதை கேட்ட புதல்வன் பானுகோபன் எழுந்தான். எந்தையே, நான் சென்று இந்திரனையும் மனைவியையும் தேவரையும் பந்தன உருட்டி வருகிறேன் என்று சினந்து கூறினான். படையுடன் செல்க வென்றான். நான்முகனை உடனழைத்தான். சடைய விழுந்த அசமுகியின் கையை கூடச் செய் என்றான். படைப்பு கடவுள் இசைந்து நொடிப்பொழுதில் சரி செய்தார். கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் அழைத்தான். வாயுவே, நீ எங்கும் பரவி இருக்கிறாய். தங்கையின் கையை வானவர் வெட்டியதை பார்க்கவில்லையா? கரம் வெட்டுவதை பார்த்தும் என்னிடம் சொல்லவில்லையா என கோரத் தாண்டவம் ஆடினான். பதில் வராததால் சினந்து வாயுவை சிறையிட்டான். வருடம் இருது மாதம் என கால தெய்வங்களையும் சூரன் சிறையிட்டான். பூவுலகின் அரசர்களை அழைத்தான். தங்கை கரம் வெட்டுண்டதை தாவும் மாகாளர் செயலை அறியாமல் இருந்து மயங்கினீர்களே. மேவும் துயருடன் சினத்துடன் அவர்தம் நாவை அறுத்தான். சிலரது நாசியை அறுத்தான், சிலரது செவியை அறுத்தான், பலரது சிரத்தை கொய்தான். தண்டனை கொடுப்பதை முடித்தான். பலத்தை வரவழைத்து கொண்ட பிரம்மன் இவ்வாறு கூறினான். சூரிய சந்திர கால தெய்வங்களை விடுவிக்க வேண்டும். நேரிய நிலையில் பூமி செல்ல இவர்கள் தேவை. கூறிய வார்த்தைக்கு இறங்கி அவர்களை விடுதலை செய்தான். பானுகோபன் போருக்கு புறப்பட்டான். துன்முகியை அழைத்து கொண்டான். கோனேறு போன்ற அவன் அத்தை வெட்டுண்ட இடம் வானா மண்ணா காட்டு சினந்து கனன்று கேட்டான். கோனேறு போன்ற அவன் அத்தை வெட்டுண்ட இடம் வானா மண்ணா காட்டு சினந்து கனன்று கேட்டான். துன்முகி அவனை சீர்காழி நந்தவனத்திற்கு அழைத்துச் சென்றாள். உண்மை அறியா சேனைகள் நந்தவனத்தை துவம்சம் செய்தனர். நன்மை அறியா பானுகோபன் விண்ணுலகம் நோக்கிச் சென்றான். இந்திரன் மகன் சயந்தன் பானுகோபனை எதிர்க்கத் துணிந்தான். ஜந்துவாய் வாழ்வதைக் காட்டிலும் சாவதே மேல் என பொந்தில் ஒளிந்த எறும்பென இருந்த தேவர்களை தூண்டினான். வெள்ளை யானை மீது ஏறினான். தேவர் சூழப் புறப்பட்டான்.
கொள்ளையடிக்க வந்த சூரர் தேவர் படையைக் கண்டு பிள்ளைகள் போல் வியப்புற்றனர். இருப்பினும் படைகள் மோதின. தேவர்கள் பயந்து ஓடினர். அசுரர்கள் அஞ்சிய அவர்களை சேவகர் போல் கயிற்றில் கட்டி இழுத்து வந்தனர். கேவலம் எனச் சயந்தன் நினைத்து வீரப்போர் புரிந்தான். ஐராவதம் சிலரை மிதித்தது, சிலரை துதிக்கையால் வீசியது. மெய் முழுவதும் கலங்கச் சிலரை தந்தத்தினால் கொன்றது. பொய்யாகும் வண்ணம் பலர் கரங்களை பறித்து எறிந்தது. எண்ணற்ற அசுரர்கள் மாண்டனர். பானுகோபன் கலக்கம் அடைந்தான். கண்ணுற்ற அவன் மந்திரத்தை ஜெபித்தான். சயந்தன் தனியனானான். எண்ணம் மாறிய பானுகோபன் அவனை கயிற்றினால் கட்டி.